ஒருவன் அல்லது ஒருவள் குடியிருந்த கோயில் எதுவென்றால் தாயின் கருப்பைதான், தாயின் வயிறுதான். ஆனால் அந்த குழந்தை ஆணோ பெண்ணோ பிறந்து வளர்ந்து தன்னுடைய இறுதிக்கட்டத்தில் செல்லக்கூடிய இடம் அது ஒரு வீடுதான், காடுதான், சுடுகாடு. வீட்டில் பிறந்தாலும் அல்லது மருத்துவமனையில் பிறந்தாலும் வீட்டில் வளர்ந்தாலும் கடைசியாக செல்லக்கூடிய ஒரு வீடு அதுதான் சுடுகாடு. வீட்டில் வைத்திருக்க முடியாது, ஏனென்றால் அதற்கு அனுமதி இல்லை. ஏனென்றால் இறந்தவர் உடல் நாளாக நாளாக அழுகி போகும், நாத்தம் அடிக்கும். இப்படியெல்லாம் நடந்துள்ளது. திருவான்மியூரில் ஒரு கொலை நடந்தது. அதெல்லாம் வரலாற்றில் பதிவாகியுள்ளது. ஏதோ ஒரு காரணத்தினால் பிடிக்காமல் தன்னுடைய மனைவி, மனைவியோட பிள்ளைகள், மாமன், உறவுகாரர்கள் எல்லாவற்றையும் அவன் கொன்று புதைத்து விட்டான். அந்த இடத்தில் கடந்தது ஒரே நாற்றம், மனித இறந்ததின் நாற்றம். பக்கத்தில் அருகில் இருந்தவர்கள் எல்லாம் ஏனே ஒரே நாத்தம் அடிக்குதே அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கறதுக்கு கஷ்டம். அவன் உள்ளவே இருந்திருக்கிறான். அப்புறமா பார்த்தா போலீஸ்லாம் வந்து ஓப்பன் பண்ணா அவன் இருக்கிறான். அவன் பேரெல்லாம் இருக்கு, நான் சொல்லலை. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். பலருக்கு அது அதிர்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் அவன் கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேற்பட்டவர்களை அவன் கொன்று வைத்துள்ளான். அதிர்ச்சியான தகவல்தான். நான் வீடு என்று சொன்னேனே, சுடுகாடு என்று சொன்னேனே, அவன் வீட்டையே சுடுகாடாக மாற்றிவிட்டான். இதெல்லாம் நமக்கு வரலாறாக இருக்கிறது. ஸோ பிறப்பிடம் வீடாக இருந்தாலும் இறப்பிடம் ஒரு சுடுகாடு தான். அதை நீங்கள் எல்லாம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும்.
நாமெல்லாம் வேறு எங்கும் போய் வாழ முடியாது. வீட்டோடு வாழ்ந்து பலருக்கு எங்கெங்கோ மரணம் நடக்கிறது, எங்கெங்கோ அவர்களை எரிக்கிறார்கள், புதைக்கிறார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று, சிலர் அவங்களுடைய மத அடிப்படையில் அந்த இறுதிச் சடங்கை செய்கிறார்கள். ஒரு பிளாஸ்டிக் பையில், கருப்பு பையில் போட்டு, உக்ரைனில் அது போல நடந்தது, இஸ்ரேலில் நடந்தது, பல இடங்களில் பல நாடுகளில் பிரச்சனை தான், மத பிரச்சனை தான், எங்கு பார்த்தாலும் மத பிரச்சனை தான். அதனால்தான் இதெல்லாம் மதத்தை வைத்து இவர்கள் கலவரம் செய்கிறார்கள். முருகனை வைத்து கலவரம் செய்தார்கள் திருப்பரங்குன்றத்தில். எல்லாம் இப்போ இந்த ஆதிக்க சக்திகள் என்று சொல்கிறோமே, இவர்களெல்லாம் ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் தான். எல்லோரும் இந்துக்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களெல்லாம் இந்துக்கள் அல்ல, கொலைக்காரர்கள். கொலை செய்வதற்கு அஞ்ச மாட்டார்கள். அவர்களுக்கு அரசு ஆதரவு. எந்த அரசு ஆதரவு? ஒன்றிய அரசு ஆதரவு. அதனால்தான் அவர்கள் எதையும் தயங்க மாட்டார்கள். அவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் இந்த சில ஆளுநர்கள், சில மந்திரிகள், இன்னும் சில பெரியவர்கள். அதை பற்றியெல்லாம் நமக்கு பட்டை போட்டுக்கிட்டு வருவார் அவர். மதுரை காமராஜர் அங்கே இருந்தவர் தான், மதுரை காமராஜ் மதுரையில்தான். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. எனவே எவரையும் நம்பக்கூடாது, தன்னை மட்டுமே நம்ப வேண்டும். மதம் ஒரு நமக்கு விரோதம். மதம் என்றாலே அது விரோதம்தான். மனதிலே குழப்பத்தை உண்டாக்கும், உற்றார் உறவினரை பகையாக்கிவிடும். அதனால் நண்பர்களை நம்பலாம், தெரிந்தவர்களை நம்பலாம், ஆனால் மற்றவர்களை நம்பவே கூடாது. உள்ளத்தில் நல்லதாக வைத்திருப்பார்கள், ஆனால் மனதிலே விஷமாக இருக்கும். அது தெரியும். நமது இந்தியாவிலே ஒன்றியத்திலே பலர் இருக்கிறார்கள், அழகாக பேசுவார்கள், ஆனால் நடப்பது எல்லாம் வஞ்சகமாகத்தான் இருக்கும், வஞ்சகச் செயலாகத்தான் இருக்கும். எனவே நாம் எல்லாம் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். ஏனால் எது நம்மோடு போவதில்லை, நாம் சேருகின்ற இனத்தோடு நம்மை மாற்றிவிடும். தனியாளாக இருந்து சாதிப்பது நல்லது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் பல்லவன் சாலை, திருவிக்கா நகர்.